பிளாக் பண்ணுவாங்க, டைம் அவுட் போடுவாங்க. அதுல தானே இருக்கு. சூப்பர் மேம், டீ சாப்பிட்டீங்களா மேம்? அனிதா மேம் புருஷன் பாக்குற அது என்ன தப்பு கேஜிஎஃப்? ஆமா சொல்லாதன்னு சொல்றாங்க, திருப்பி சொல்றீங்க கேஜிஎஃப், அதுல என்ன தப்புன்னு கேக்குறீங்க. லைக் போட்டாச்சு, thank you Rosily sister. அண்ணா சுரேஷ்மா வாங்க, வணக்கம்.
ஹாய் வணக்கம். ஹாய், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
ஐயோ ஏன்ப்பா அந்த லைவுக்கு எல்லோ டாலர் வரணுமாப்பா? 15வது லைக்குக்கு நன்றி. என்ன சுரேஷ் அண்ணா, சாப்பிட்டீங்களா? குட்டீஸ் என்ன பண்றாங்க பசங்க மருமகன்கள்? பாக்ஸ் உள்ளே கமெண்ட் இருக்கு. நீங்க அழகா இருக்கீங்க, thank you. Okay bye அக்கா. அக்கா ஓகே பாய் Rosily sister. Just common man, உங்க அம்மா லைவ்ல இருக்காங்களே, நீ கேட்கிறியா? இது என்ன மொழி? கன்னடமா? வாங்க Abu Abdu Abdu, good evening Abdu. Jayanthi sister, ஏன் இப்படி எல்லாம் பேசுகிறீர்கள்? அவங்க பேடு கமெண்ட் போடுறாங்க அண்ணா பாக்ஸ்குள்ள, அது உங்களுக்கு தெரியல. எல்லாரும் என்ன அவாய்ட் பண்றீங்க, கேவலமா பேசுறீங்க.
ஒரு பாட்டு மட்டும் பாட்டு
ஐயய்யோ அக்கா ரிப்ளை பண்ணுங்க. சொல்லுங்க அர்ஜுன் தம்பி. ஆயுதத்தை காட்டுறதும் வரண்டா லைவுக்கு, ஏன்டா இந்த பக்கம் வர?
ஆயுதத்தை காட்டல.
உங்க வயசு என்ன? என் வயசா தம்பி?
ஆயுதம்.
என்ன எனக்குன்னு ஒரு வயசு இருக்குது.
நவரு நவரு நவரு.
ஜெயந்தி அக்கா என்ன ஒர்க் பண்றீங்க கேக்குறாங்க வாசு.
சண்டை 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 சண்டை.
ஓ விவோ வாசுதேவன் வெற்றி ஆபீஸ். சுரேஷ் அண்ணா இருக்கீங்களா? விவோனா வெற்றி ஆபீசர். ஏன்பா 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 ருத்ராப்பா அந்திரவாப்பா. வயசு உன் வயசு சொல்லுங்க, உங்க ஊரு சொல்லுங்க, உங்க பேரு சொல்லுங்க, என்ன ஊரு, என்ன ஊரு, எல்லா டீட்டெயிலும் சொல்லுங்க. என்ன சுரேஷ் பேடு கமெண்ட் வந்தா ரசிக்க சொல்றீங்களா கேக்குறாங்க ஜெயந்திமா. நீ கேட்டான்னு தானே ஹெல்ப் பண்ணுனே, நீயும் என்ன ஹெரிட்டேட் பண்ற. ஏப்பா ஹெல்ப் பண்ணுனே, ஏன் உன்கிட்ட நான் எப்படி பேசுறது? ஒரு ஹெல்ப் பண்ணுனே, அதுக்காக லைவ்ல வந்து ஹாய்டி ஹாய்டி போடுவியாப்பா? அது எங்க வீட்டுக்காரர் சொல்லாத நானும் சொல்லாதன்னு சொல்லியும். நான் நாளைக்கு எந்த ஊர் பணி? கியூ ராகேஷா கேஜிஎஃப் ரெடியா இருந்துக்கப்பா, பேக்கிங் தான் நாளைக்கு. நான் ஏன் பெரிய கச்சல யாருக்கு தானே ஹெல்ப் கேட்டேன், அவங்களுக்கு தானே ஹெல்ப் கேட்டேன். என் லைஃப்ல விளையாடக்கூடாதுல்ல, உங்களுக்கு தெரியும்ல ஹெல்ப் நீங்க யாருக்கு பண்ணுனீங்கன்னு. கேஜிஎஃப் கம்மல் வேற நல்லா இல்லை, கம்மல் வேற இல்லாம என் மூஞ்சி எனக்கே பார்க்க பிடிக்கல. ஏன் பெரியக்கா சொல்ல அக்காவை லவ் பண்ணா தப்பா? நான் எங்கடா சொன்னேன், நீ வேற இருடா. உனக்கு 30 வயசாப்பா, உனக்கு நான் அக்காப்பா. சுரேஷனா ஃபீல் பண்றீங்க ஏன்? அர்ஜுன் நீ லூசு, ஏன்டா லைவ்ல சொல்லுற போப்போ சொல்லிருக்காங்க. கியூட் பண்ணு மாமா வாணி வணக்கம்டா தாங்கப்புல. எந்த ஊரு விவோ ஜெயந்தின்னு கேக்குறாங்க. இது யாரு ராஜாஜியா? முழிக்கிறாரா? முழிக்கட்டும் முழிக்கட்டும். திருநெல்வேலி விவோ. ஹாய் சுரேஷனா சொல்லிருக்காங்க. கியூட் பொண்ணு வாணிஸ்டிப்பா.
ராஜன் அண்ணா என்ன கண்ணு ஒரு தினுசா இருக்கு அப்படியே ஜெயந்தி சொல்லியிருக்காங்க. சிவா ஜெயந்தி சிஸ்டர், நான் இப்பொழுதுதான் வந்தேன், எனக்கு தெரியாது. என் சகோதரி நிலைகள் இருக்கு. அனைவருக்கும் இரவு வணக்கம். Thank you, super, வாழ்க அண்ணா. ஜெயந்தி அப்படியா இவன் சுரேஷ் அண்ணா சொல்லியிருக்காங்க. ஜெயந்திமா like done, thank you Munisamy bro. Tea coffee ஆச்சுங்களா?
ஆமாங்க, இந்த டீ ஒரு
வாங்க வாங்க ராஜா அண்ணா வணக்கம். பரித்தங்கச்சி நன்றி அண்ணா. சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? எனது ஹாய் my Vasu தம்பி சொல்லிருக்கு. கியூட் பொண்ணு. நலமா? நலம் அண்ணா, நீங்க நலமா? வெடி வெடி வேற ஒண்ணும் இல்லை, பட்டாசு தான். நைட்டுக்கா சாதம் இருக்குமா?
வா, அடிப்போ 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 வா.
ஆ மதியானம் அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து விடுறதுக்கு சமைச்சேன்.
வாழை இதான் அடிக்க போறேன். மா, இங்க பாரு, வாழை இதான் அடிக்க போறேன்.
அவங்க குழம்பு மட்டும் போதும் எடுத்துட்டு போவாங்கல்ல அப்படின்ட்டாங்க.
மா, வாழை இதான் அடிக்க போறேன்.
என்னடா? சரி சரி. ஹாய் ஜெயந்தி எப்படி இருக்கீங்க? என்ன உங்களுக்கு தெரியாது, ஆனா உங்களை எனக்கு தெரியும் சொல்லியிருக்காங்க. சுரேஷ் வணக்கம் அனிதா சகோதரி சொல்லியிருக்காங்க. அவங்க போயிட்டாங்க போல இருக்கு. இந்த அனிதா வந்தது போயிட்டு, நான் உனக்காக தான் வரேன், இது கூட உனக்கு புரியல. ஏப்பா நீ வாங்க, நல்லா பேசுங்க. உங்களை யார் ஐயோ வாங்க, உங்களை யாரும் வர வேணாம்னு சொல்லலை. யாராவது ஏன் வந்தீங்கன்னு கேட்டாங்களா? நீ my friend, அதான் ஜாலியா பேச. ஏப்பா எங்க வீட்டுக்காரருக்கு போய் ஃப்ரெண்டு நொண்டு லைவ்ல 4 பேர் பாக்குறப்ப ஹாடி கியூட் பொண்ணு சீஸ். ஏடா அது வாணிடா.